Share Pazhagu viewers அனைவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் டிஸ்க்ளைமர், நான் வந்து ஒரு செபி ரிஜிஸ்டர்ட் அனலிஸ்டோ இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரோ கிடையாது. இந்த சேனலில் வர எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது Q two G D P உடைய நம்பர்ஸ் வந்து நெக்ஸ்ட் வீக் வரப்போகுது. அனலிஸ்ட்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்றதை பார்க்கலாம். ஆல்ரெடி நம்ம வந்து எஸ்பிஐ உடைய ரிசர்ச் ரிப்போர்ட்டை பார்த்தோம். ஸோ மற்ற அனலிஸ்ட்டும் என்ன சொல்லியிருக்காங்க, என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்றத பார்ப்போம். அதனுடைய மார்க்கெட் இம்பாக்டையும் நம்ம பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் வந்து மார்க்கெட் வந்து ஆல்மோஸ்ட் ஆல் டைம் ஹைல இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா nifty தெரியும், இன்னும் ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் அவேல இருக்கு. இந்த மாதிரி டைம்ல நம்ம எந்த செக்டார் வந்து பாத்தீங்கன்னா பாட்டம் அவுட் ஆயிருக்கு, இல்ல எது சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் கிட்ட இருக்கு, நம்ம எதுல ட்ரேட் எடுத்தா பெட்டர் ரிஸ்க் ரிவார்டு இருக்கும் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இது வந்து என்னுடைய ஒப்பீனியனு. உங்களுக்கு வந்து எது பெட்டர் ரிஸ்க் ரிவார்டு நீங்க நினைக்கிறீங்களோ அதுல வந்து நீங்க ட்ரேட் எடுக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த Q two G D P நம்பருக்கு போயிடலாம். Q two G D P வந்து பாத்தீங்கன்னா N S O national statistic ஆஃபீஸ்ல இருந்து ரிலீஸ் பண்ண போறாங்க. இது வந்து ஜூலை டு செப்டம்பர் முடிஞ்ச குவார்டருக்கான ரிசல்ட். ஸோ இது வந்து நல்லா வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அனலிஸ்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ என்னைக்கு ரிலீஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வந்து இந்த நம்பர்ஸ் வெளியே வரப்போகுது. மோஸ்ட்லி இது வந்து ஆஃப்டர் மார்க்கெட் ஹவர்ஸ் தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. அதாவது வெள்ளிக்கிழமை மார்க்கெட் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த நம்பர்ஸ் வரும். நான் டெலிகிராம் சேனல்ல கண்டிப்பா போஸ்ட் பண்றேன், நீங்க அதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ Q one G D P வந்து அவங்க சொன்ன ஃபோர்காஸ்ட்டை விட சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் விட செவன் பாயிண்ட் எயிட் அப்படின்ற ஒரு பெரிய நம்பர் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதே மாதிரி ஒரு சர்ப்ரைஸோட வெளியே வரப்போதான்றதை நம்ம பார்க்கலாம். எக்ஸ்பர்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா ஆர்பிஐ வந்து Q two G D P வந்து செவன் பர்சன்ட் அப்படின்னு சொல்லி ஃபோர்காஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க பழைய லெவலை விட. எஸ்பிஐ ரிசர்ச் ரிப்போர்ட் நம்ம வந்து லாஸ்ட் வீக்கே பார்த்தோம், என்னென்ன பேராமீட்டர்ல அவங்க வந்து அதிகமாக வரும்னு சொல்லியிருக்காங்கன்னு. ஸோ அவங்க சொன்ன ஃபோர்காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் விட அதிகமாக வரதுக்கான சான்சஸ் இருக்கு, ஏன்னா கன்சப்ஷன் அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஐசிஆர்ஏ அந்த ரேட்டிங் ஏஜென்சி வந்து ஜிடிபி எவ்வளோ வரும்னு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா அவங்க வந்து செவன் பர்சன்ட் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மூணு ரேட்டிங்கை பார்க்கும்போது நம்ம கிளியரா ஒரு விஷயம் என்ன தெரியுதுன்னா செவன் பர்சன்ட் மேலே ஜிடிபி வரும்ன்ற மாதிரி தான் ஃபோர்காஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ மார்க்கெட்டுக்கு இது வந்து ரொம்ப பாசிட்டிவ். இந்த நம்பர்ஸ் வந்து செவன் அண்ட் அபோவ் வந்தது அப்படின்னா மார்க்கெட்ல ஒரு நெக்ஸ்ட் லெவல் மூவ் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ அதுக்கு முன்னாடி மார்க்கெட் கரெக்ஷன் ஆச்சு அப்படின்னா வெள்ளிக்கிழமை உங்களுடைய பொசிஷனை ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. நீங்க ஷார்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த நம்பர்ஸ் அதிகமாக வந்ததுன்னா மார்க்கெட் ரேலி ஆச்சு அப்படின்னா என்ன பண்ணுன்றதை நீங்க முன்னாடியே வந்து கால்குலேட் பண்ணி அதுக்கான ரிஸ்க் எடுங்க. ஸோ இந்த நியூஸை வச்சு நீங்க ட்ரேட் பண்ண போறீங்க அப்படின்னா இது பாசிட்டிவ் நியூஸ், ஸோ இதெல்லாம் ஃபோர்காஸ்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு உடனே வந்து ட்ரேட் எடுக்கக்கூடாது. ஏன்னா இந்த டைம்ல ப்ராஃபிட் புக் பண்றதுக்கும் சான்சஸ் இருக்கு. ஸோ இந்த ரிசல்ட்னா நம்ம எதுக்காக நியூஸ்ல சொல்றோம் அப்படின்னா ஃபியூச்சர்ல இல்ல லாங் டேர்ம்ல இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா மார்க்கெட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவான விஷயம். ஆனா டெம்பரரியா ஒரு வாலட்டைல் இருக்கும். இது ஒரு ப்ராஃபிட் புக்கிங்கும் நடக்கலாம், இல்ல மார்க்கெட் வந்து ஒரு ரேலியும் கொடுக்கலாம். ஆனா இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா லாங் டேர்ம்ல இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பாசிட்டிவான விஷயம், மார்க்கெட் வந்து பூம் ஆக போகுதுன்றதுக்கான ரீசன். ஸோ டெம்பரரி ஒரு வாலட்டைல் இருக்கும். இதை வச்சு நீங்க ட்ரேட் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு அவேர்னஸ் வந்து கொடுக்கலாம். இப்போ நீங்க ஷார்ட் பொசிஷன் வச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த நியூஸ்ல நீங்க வந்து கொஞ்சம் அலர்ட்டா ட்ரேட் எடுக்கணுன்றதுக்காக தானே தவிர பை பண்றதுக்கு நான் வந்து இந்த நியூஸை வச்சு நான் பண்ண போறேன் அப்படின்னா அது வந்து அட்வைசபிள் கிடையாது. உங்க ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டை நீங்க வந்து ப்ராப்பரா மேனேஜ் பண்ணணும். அப்பதான் உங்க கேபிட்டல் ப்ரொடெக்ட் ஆகும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது nifty அனாலிசிஸ் பார்த்துடலாம். ஸோ nifty வந்து நம்ம சொன்ன ரெண்டு இடத்துல வந்து கரெக்டாக சப்போர்ட் எடுத்துட்டு போயிருக்கு. ஏன்னா இது பிரைஸ் ஆக்ஷன் வச்சு தான் சொன்னோம். ஸோ இந்த இடத்துலையும் சப்போர்ட் எடுத்துச்சு, அதே மாதிரி இந்த இடத்துலையும் சப்போர்ட் எடுத்துட்டு போயிருக்கு. ஸோ இப்போ மார்க்கெட்டுக்கு சப்போர்ட் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தாறாயிரத்தி ஐம்பது இந்த லெவல் தான் க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ இதனுடைய ஃபர்ஸ்ட் சப்போர்ட் இதை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா நமக்கு இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் போகலாம். அடுத்த லெவல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேப்பை ஃபில் பண்றதுக்கான சான்சஸ் இருக்கு, இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூறு லெவலு. ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் சப்போர்ட் லெவல் மார்க்கெட்டுக்கு இருக்கு. fii செல்லிங்கை வந்து பார்த்தீங்கன்னா கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஸோ இதனால இந்த இடத்துல எங்க வேணாலும் சப்போர்ட் எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ ஷார்ட் போறோம் அப்படின்னா நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். இந்த ஆல் டைம் ஹை இது வந்து எப்போ பிரேக் பண்ணணும்னா ஒரு பாசிட்டிவ் ட்ரிகர் நமக்கு தேவைப்படுது. இல்லைன்னா fii selling அது கம்மியானாலும் இந்த ஆல் டைம் ஹையை பிரேக் பண்றதுக்கான சான்சஸ் இருக்கு. பிரேக் பண்ணிச்சுன்னா எவ்வளவு போகும் அப்படின்னா கண்டிப்பா நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், இந்த ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு சிக்ஸ் பர்சன்ட் கிட்ட இருந்தது. ஸோ இந்த சிக்ஸ் பர்சன்ட் மூவ் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் மார்க்கெட்ல. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா six point five seven percent கிட்ட வருது. ஸோ இந்த செவன் பர்சன்ட் மூவ் வந்து நம்ம பிரேக் அவுட் ஆனதுக்கப்புறம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம் புட்கால் ரேஷியோ வந்து என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா நமக்கு nifty எக்ஸ்பைரி வந்து இன்னும் டூ டேஸ்ல இருக்கு, செவ்வாய்க்கிழமை இருக்கு. ஸோ புட்கால் ரேஷியோ வந்து வெள்ளிக்கிழமை கொஞ்சம் நெகட்டிவாக தான் க்ளோஸ் ஆயிருக்கு. ஒன் பாயிண்ட் ஃபோர் கிட்ட இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புட் ஆப்ஷனுடைய ஸ்கொயர் ஆஃப் பண்ணியிருக்காங்க, இதை வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னா மார்க்கெட் வந்து ஸ்லைட்டா இறங்குறதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் காட்டுது. ஸோ இந்த ஒன் பாயிண்ட் ஜீரோ வந்து ஒரு பாயிண்ட் செவன் இல்லை பாயிண்ட் எயிட் அந்த மாதிரி குறைஞ்சிட்டே வந்தது அப்படின்னா நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். இது வந்து எந்த இடத்துல வந்து அதிகமான புட் ஆப்ஷன் ரைட் பண்றாங்களோ அந்த இடம் தான் சப்போர்ட்டா இருக்கும் மோஸ்ட்லி. ஸோ அதனால இதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பாருங்க. நான் மண்டேல இதை வந்து உங்களுக்கு அப்டேட் பண்றேன், க்ளோசிங் லெவல் என்ன இருக்குன்னு டியூஸ்டே எக்ஸ்பைரிக்கு முன்னாடி. ஸோ புட்கால் ரேஷியோ பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்க ஒன் பாயிண்ட் ஜீரோன்றது ஓகே, ஆனால் ஒன் பாயிண்ட் ஃபோர்லேருந்து ஒன் வந்திருக்குன்றதை நம்ம வந்து மைண்ட்ல வச்சுக்கணும். ஸோ நெக்ஸ்ட் வந்து F I I activity. So last week வந்து வெள்ளிக்கிழமை தான் வந்து ஆயிரத்தி எழுநூறு கோடி கிட்ட வந்து செல் பண்ணாங்க. நடுவுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் சாரி ஆ வெள்ளிக்கிழமை ஆயிரத்தி எழுநூறு கோடி செல் பண்ணாங்க. புதன்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு கோடி கிட்ட பை பண்ணியிருக்காங்க. ஸோ பெரிய செல்லிங் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக்ல நடக்கல. இந்த மந்த்ல பதிமூவாயிரத்தி எட்நூறு கோடின்றது லாஸ்ட் மந்த்தை விட கொஞ்சம் அதிகம். லாஸ்ட் மந்த்ல வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமே வந்து ஒரு ரெண்டாயிரம் கோடி தான் செல்லிங் நடந்தது. ஸோ அதை கம்பேர் பண்ணும்போது இந்த மாதம் கொஞ்சம் செல்லிங் அதிகம். ஆனால் லாஸ்ட் வீக் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. அது வந்து நமக்கு மார்க்கெட்டுக்கு பாசிட்டிவ். dii வழக்கம் போல தான் ஒரு நல்ல பை லெவலில் இருக்காங்க. இது வரைக்கும் ஐம்பத்தாலாயிரம் கோடி. ஸோ வழக்கம் போல fii செல்லிங் பண்ணாலும் dii வந்து மார்க்கெட்டை ஓரளவுக்கு ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்கன்னு தான் நம்ம சொல்லலாம். ஸோ இப்போ global market வந்து பார்த்துடலாம். global market இப்போ பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ் மார்க்கெட்லாம் ஒரு பர்சன்ட் மேலே ஏறி இருக்கு டோ ஜோன்ஸ்லாம். அதே மாதிரி நாஸ்டாக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட் எயிட் ஏறி இருக்கு. ஸோ யூரோப்பியன் மார்க்கெட் வந்து ஃபிளாட்டாக க்ளோஸ் ஆயிருக்கு.
ஏஷியன் மார்க்கெட் மார்னிங் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரத்த கலரிங் தான் சொல்லுவோம். எல்லாருமே ஒரு two to three percent down. Korea market வந்து பார்த்தீங்கன்னா நாலு பர்சன்ட், தைவான் வந்து மூணே முக்கால் பர்சன்ட், ஜப்பான் மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் பர்சன்ட், இந்த மாதிரி டவுனில் தான் இருக்குது. நமக்கு வந்து ஒரு நல்ல விஷயம் என்னன்னா கிஃப்ட் nifty க்ளோஸ் ஆகும்போது யூஎஸ் மார்க்கெட்டை பேஸ் பண்ணி இதுவும் வந்து ஒரு பாயிண்ட் ஃபோர் ஏறி இருக்கு. மண்டே வெயிட் பண்ணி பார்க்கலாம் இது எந்த அளவுக்கு மூவ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நம்ம வந்து அடுத்தது வந்து செக்டார் வைஸ் அனலைஸ் பண்ணலாம். இப்போ நம்ம மார்க்கெட் வந்து பார்த்துட்டோம், பாசிட்டிவாக தான் இருக்கு இது வரைக்கும். நெகட்டிவ் ஆஸ்பெக்ட் சிலது இருந்தாலும் பிரேக் அவுட் ஆச்சுன்னா நம்ம எந்த ஸ்டாக்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம், எந்த செக்டார் வந்து நல்லா இருக்குன்னு தெரிஞ்சாலும் அதெல்லாம் நம்ம ஸ்டாக் பிக் பண்ண முடியும். ஆல்ரெடி Swing trade நான் வந்து கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். Sector analysis வந்து ரொம்ப பேசிக். நீங்க ஸ்டாக்கை பிக் பண்ணி செக்டார் நெகட்டிவ் ஆகுது அப்படின்னா ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ் கழிச்சு அந்த ஸ்டாக்கையும் அது வந்து புல் பண்ணிடும். ஸோ இப்போ செக்டார் வைஸ் போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து நான் bank nifty உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ bank nifty இந்த பிரேக் அவுட்ல நான் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன் டெலகிராமில், கொஞ்சம் க்ளோஸாக ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு பெட்டர் ரிஸ்க் ரிவார்டாக இருக்கான்னு. அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் பர்சன்ட் ரேலி கொடுத்துருக்கேன். ஸோ இந்த பிரேக் அவுட்டுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா எனக்கு இப்போ சப்போர்ட் லெவலில் இருக்க மாதிரி தான் இருக்கு. பட் இது ஒரு கன்சல்டேஷன் நடந்து போகுமா இல்லைன்றதை வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு கன்சல்டேஷன் நடந்து அதுக்கப்புறம் மேலே போகுமான்னு, ஏன்னா பிஎஸ்சி பேங்க்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்ஷன் வந்து போயிட்டு இருக்கு, இல்லை ஒரு ப்ராஃபிட் புக்கிங் நடந்திருக்குன்னு சொல்லலாம். ஸோ அதனால bank nifty கொஞ்சம் பாருங்க. எனக்கு வந்து bank nifty கொஞ்சம் பாசிட்டிவாக தான் இருக்கு. இந்த மாதிரி ஒரு பாட்டம்ல எதனா சப்போர்ட் கிடைச்சதுன்னா, இல்லை இந்த இடத்துல எனக்கு சப்போர்ட் கிடைச்சா கூட எனக்கு வந்து ஓகேன்ற மாதிரி தான் நான் பார்க்குறேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டல். ஸோ மெட்டல் இண்டஸ்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெகட்டிவாக இருக்கு. ஏன்னா பெரிய ரேலி கொடுத்தது அது எவ்வளோனா இந்த பிரேக் அவுட்டுக்கு அப்புறம் வந்து ஒரு பதினாலு பர்சன்ட் ரேலி. ஸோ இந்த கரெக்ஷன் வந்து நார்மல் தான். பட் இந்த சேனல்ல இப்போ வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த சேனல்ல வந்து பிரேக் அவுட் ஆனாலோ இல்லை சப்போர்ட் லெவல் எடுத்து அந்த டைம்ல நல்ல ஸ்டாக்ஸ் எதனா கிடைச்சி தான் வாங்குவேன். பட் எனக்கு இந்த மாதிரி கரெக்ஷன் போகுது அப்படின்னா அந்த மாதிரி செக்டார்ல நம்ம போன மாட்டதை கண்டிப்பா யோசிக்கணும். ஸோ இந்த இடத்துல நம்ம எடுத்துட்டு திருப்பி கொஞ்சம் போயிட்டு திருப்பி இப்படி இறங்கிடுச்சு அப்படின்னா நமக்கு என்ன பண்றதுன்னு தெரியாது. ஸோ சிஎன்எக்ஸ் மெட்டலை நான் இப்போதைக்கு அவாய்ட் பண்ணலான்னு இருக்கேன். ஒரு பெரிய ரேலியும் கொடுத்துருச்சு. பிரேக் அவுட் ஆச்சுன்னா வேணா அதுக்கப்புறம் நம்ம கன்சிடர் பண்ணலாம். அதுவும் பிரேக் அவுட் வந்து எப்படி ஆயிருக்குன்றதும் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. நெக்ஸ்ட் வந்து ஃபார்மா. ஃபார்மா வந்து consolidation phase almost break out ஆகிற மாதிரி இருக்கு. ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் இயரா வந்து இந்த கன்சால்டேஷன் இந்த ரெக்டாங்கிள் பாக்ஸ்ல தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதுவும் வந்து நான் வெயிட் பண்ணி பார்க்கலான்னு இருக்கேன். இப்போதைக்கு வந்து ஒரு ஹையர் ஹைஸ் ஹையர் லோஸ் தான் ஃபார்ம் ஆயிட்டு இருக்கு. ஸோ இந்த ஹையர் லோஸ்ல நின்றுட்டு மேலே பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னா ஒரு புல் பேக் அப்புறம் நம்ம வந்து ஃபார்மா ஸ்டாக்ஸ்ல பார்க்கலாம். ஆல்ரெடி நான் ஃபார்மா ஸ்டாக்ஸ் டாக்டர் ரெட்டி அரோ ஃபார்மாலாம் கொடுத்துருந்தேன். அரோ ஃபார்மாலாம் ஒரு நல்ல ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஸோ இந்த சேனல் ஆல்ரெடி பார்த்துருக்கவங்களுக்கு இது எடுத்திருக்கீங்களான்னு தெரியல, எடுத்திருந்தா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க கண்டிப்பா. அடுத்தது வந்து சிஎன்எக்ஸ் ஐடி. ஸோ ஐடியை பொறுத்த வரைக்கும் நான் வந்து மேலே ஏறும் தான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஏன்னா இது நிறைய டைம் உங்க எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், இது பாட்டம் அவுட் ஆன மாதிரி தான் இருக்குன்னு. இப்போ ஹையர் ஹைஸ் ஹையர் லோஸும் ஃபார்ம் பண்ணுது. ஸோ இந்த இடத்துல இருந்து இங்கே மேலே நின்று இருக்கு. ஸோ இந்த எலஃபன்ட் பாருக்கு அப்புறமும் இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன கரெக்ஷன் தான் போயிட்டு இருக்கு. ஸோ இது திருப்பி மேலே போகிறதுக்கான சான்ஸ் இருக்கு. இன்ஃபோசிஸ் பைபேக் வந்து கண்டிப்பாக ஐடி இண்டெக்ஸுக்கு ஒரு பூஸ்ட்டை கொடுக்கும். அதே மாதிரி ஏடிஆரும் நான் வெள்ளிக்கிழமை பார்த்ததுல இன்ஃபோசிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் கிட்ட மேலே ஏறி இருக்கு. ஸோ மண்டே திருப்பி நம்ம பார்க்கலாம் ஐடி இண்டெக்ஸ் எப்படி மூவ் ஆகுதுன்னு. ஸோ ஐடி இண்டெக்ஸும் பேங்க் nifty னா மேலே போச்சு அப்படின்னா nifty வந்து நிறைய ப்ராபபிலிட்டி இருக்கு ஆல் டைம் ஹையை பிரேக் பண்றதுக்கு. ஸோ அடுத்தது சிஎன்எக்ஸ் ஃபினான்ஸ். ஸோ ஃபினான்ஸ் வந்து இப்போ ரெசிஸ்டன்ஸ்ல இருக்கு. அகைன் இதுவும் வந்து ஒரு அப் ட்ரெண்டில் தான் போயிட்டு இருக்கு. So higher highs higher lows தான் ஃபார்ம் ஆயிட்டு இருக்கு. ஸோ இதுவும் பிரேக் அவுட் ஆகுதா இல்லை இந்த இடத்துல எதனா ஒரு சப்போர்ட் எடுத்துட்டு இதுக்கப்புறம் வந்து திரும்புதான்றதை பார்க்கணும். பஜாஜ் ஃபினான்ஸ் நீங்க பாருங்க, இதெல்லாம் உங்க வாட்ச் லிஸ்ட்ல வைங்க. பெட்டர் ட்ரேட் ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தால் எடுங்க. ஆட்டோ நான் ஆல்ரெடி நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன் ஒரு டூ மந்த் முன்னாடியே ஒன் மந்த் முன்னாடியே கரெக்டாக தெரியல. ஸோ எய்தர் வந்து ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இந்த இடத்துல சப் இந்த சப்போர்ட் இருக்கும்போது தான் நான் சொல்லியிருந்தேன். இந்த சப்போர்ட்டுக்கு அப்புறம் இங்கிருந்து அப்படியே மேலே போகலாம். ஸோ மார்க்கெட்டை வந்து கொஞ்சம் கன்சல்டேஷனில் போச்சுன்னா இந்த லைன்ல சப்போர்ட் எடுத்துகிட்டு போகணுன்னு. ஸோ இந்த புல்லிஷ் கேண்டிலுக்கு அப்புறம் இந்த ஹேமர் பேட்டர்னுக்கு அப்புறம் வந்து மேலே ஏற ஆரம்பிச்சிருக்கு. ஸோ ஆட்டோ செக்டரும் ஓகே தான். இது வந்து ஒரு அசெண்டிங் ட்ரையாங்கிள். நீங்கள் வந்து பேட்டர்ன்லாம் ஃபாலோ பண்ணீங்கன்னா தெரியும். ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹரிசான்டல் லைன்ல இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு அப் ட்ரெண்ட்ல போயிட்டு இருக்கு. கண்டிப்பா இது பிரேக் அவுட் ஆச்சுன்னா பெரிய மூவ் நம்ம ஆட்டோ செக்டர்ல எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். யூஎஸ் இந்தியாவுடைய ட்ரேட் டீல் ஓகே ஆனாலும் ஆட்டோல நமக்கு ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் பண்றாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கம்பெனிஸ்லாம் வந்து மதர்சன்னு, ஸோ இந்த மாதிரி ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து எக்ஸ்போர்ட், அதாவது யூஎஸ்க்கு போற கம்பெனிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெனிஃபிட் இருக்கும். அந்த கம்பெனிஸும் உங்க ரேடார்ல வைங்க. ட்ரேட் டீல் முடிஞ்சு இதுவும் பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பா மேலே போறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ நீங்க வெயிட் பண்ணி ஒரு நல்ல ட்ரேட் ஆப்பர்ச்சுனிட்டி வந்ததுன்னா எடுங்க. எனர்ஜி செக்டாரை பொறுத்த வரைக்கும் இதுவும் அசெண்டிங் ட்ரையாங்கிள் தான், பட் இன்னும் பிரேக் அவுட் ஆகல. கொஞ்சம் க்ளோஸாக ஃபாலோ பண்ணணும். பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னா இது ரிலேட்டட் இருக்க ஸ்டாக்ஸ் நம்ம பிக் பண்ணலாம். எஃப்எம்சிஜி வந்து ஒரு கன்சால்டேஷன்லேயே தான் போயிட்டு இருக்கு. இதனுடைய வேல்யூவேஷன்ஸ் தான் ரொம்ப அதிகமாக இருக்கு. ஸோ மேபி அந்த ரீசன்னால கூட இது கன்சால்டேஷனில் போயிட்டு இருக்கலாம். எஃப்எம்சிஜியில் நான் வந்து பெருசாக ஒரு இன்ட்ரெஸ்ட் காமிக்கல, பட் ஜஸ்ட் உங்களுக்காக போட்டிருக்கேன். இப்போ கன்சல்டேஷன் ரேஞ்சில் தான் இருக்கு. ஸோ மார்க்கெட் புல்லிஷ்னா எல்லா ஸ்டாக்ஸுமே ஏறும், அது வந்து செகண்டரி. பட் எஃப்எம்சிஜி நான் வந்து பெருசாக ப்ரிஃபர் பண்ணல. ஸோ உங்களோட ஒப்பீனியனே எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எஃப்எம்சிஜியில் வந்து நல்ல பிஇயில் இருக்குது அப்படின்னா சொல்லுங்கள். ஸோ ஐடிசி எனக்கு வந்து சம்ம ஓகே, பட் அதை தவிர நான் பெரிய லெவலில் எதையும் நான் பார்க்கல. உங்களுக்கு எதனா செக்டார் வந்து இதை விட பெட்டராக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணி வச்சிருந்தீங்கனால எனக்கு வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். பார்க்குறவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ செக்டார் வைஸ் அனலைசிஸ்லாம் நான் என்ன சொல்ல வந்தேனோ அதை சொல்லிட்டேன். உங்களுக்கு எதனா டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Next week Q two G D P number வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி டெலகிராமில் போஸ்ட் பண்ணுறேன். So thank you.